ஆதி முதல் இருக்கிறவரை நாம அறிய முடியுமா? ஒரு பெரிய கொஸ்டின். எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தாவாய் காணப்படுகிறவரை, ஆதி முதல் இருந்தவரை அப்படின்னு சொன்னா எல்லாவற்றுக்கும் முன்பு மட்டுமே அவர் மட்டுமே இருந்தவரை நம்ம அறிய முடியுமா? நீங்க எப்படி அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி பார்ப்போம். யோவான் திரும்ப சொல்றார், ஒன்று யோவான்ல ரெண்டு பதிமூணுல இப்படியாய் சொல்லுகிறார். ஒன்று யோவான் ரெண்டு பதிமூன்று.
பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
இந்த இடத்துல பிதாக்களே அப்படின்னு சொன்னா பெரியவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுதான், வேற ஒன்றும் அர்த்தம் கிடையாதுன்னா. பிதாக்களே என்று சொன்னால் அவர்கள் பெரியவர்கள்.
வாலிபரே, பொல்லாங்கு
வாலிபர் அப்படின்னு சொன்னா வாலிப பிராயத்துல இருக்கிறவங்க. அடுத்தது பிள்ளைகளை குறித்தெல்லாம் அவர் பேசுகிறார். சரி,
பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
ம்
பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
பிள்ளைகளே, இந்த கடைசி வார்த்தையை மாத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். என்ன பிதாவை அறிந்திருக்கிறாங்க? பிதாவை அறிய முடியுமா? மேல பிதாக்களே என்று பேசினார் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன்ல காணப்படுற பிதாக்களை குறித்து பேசுது, தகப்பன்மாரை குறித்து பேசுது. ஆனால் அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா பிள்ளைகளை குறித்து பேசிட்டு பிதாவை என்கிற ஒரு வார்த்தை சொல்ற. பிதாக்களை அறிந்திருக்கிறபடியெல்லாம் என்று சொல்லல, பிள்ளைகளே நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு பேசுகிறேன் அப்படின்னு என்ன சொன்னா, நீங்க உங்களை சிருஷ்டித்த தேவனை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாளில சிலர்லாம் சொல்லுகிற காரியம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தேவனை வந்து என்ன பண்ண முடியாது, நாம அறிந்து கொள்வதற்கான பக்குவம் இல்லை, அல்லது தேவனை அறிந்து கொள்வதற்கான ஞானம் நமக்கு இல்லை. அதுக்கு இங்கிலீஷ்ல எல்லாம் வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மைண்ட் வந்து ஃபினிட், நம்முடைய நாலேஜ் வந்து ரொம்ப ஃபினிட், ரொம்ப கொஞ்சமா இருக்குது. அவரோ இன்ஃபினிட் God, அவர் அவரை புரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ முடியாது என்று சொல்லி என்ன பண்றாங்க, வேதத்தை அவர்கள் என்ன பண்ணிடுவாங்க, மூடிடுவாங்க, அல்லது மறைச்சிருவாங்க, அல்லது உன்னுடைய மனக்கண்ணை மூடிடுவாங்க. ஆனா ரொம்ப தெளிவாய் வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளே, பிள்ளைகள்னா யாரு? உண்மையிலே தேவ பிள்ளைகள் என்று சொல்லி அர்த்தம். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்ப தேவ பிள்ளைகள், தேவ ஜனம் என்று சொன்னால் அவர்கள் யார் அறிந்திருக்கணும்? தங்களுடைய பிதாவை அறிந்திருக்க வேண்டும். எப்படிதான் நம்ம நம்முடைய பிதாவை அறிந்து கொள்ள முடியும்? நம்முடைய பிதா நமக்கு முன்பாக வந்து அவர் தன்னை காண்பித்தாதான் நம்முடைய பிதாவை நம்ம என்ன பண்ண முடியும், அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? அப்ப இந்த வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்கிறது. இந்த இயேசு Christ யாருன்னா, இயேசு Christ அல்லது மனுஷன், இவர் என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொல்றதனுடைய நோக்கம் அல்லது காரணம் வேற ஒன்றுமே கிடையாது. நம்முடைய பிதாவானவர் நமக்காக இறங்கி வந்தபடியினால் தான் நம்ம பேசுகிறோமே ஒழிய, இறங்கி வந்தா எப்படி இறங்கி வந்தாரு? நம்மளை போல குமாரனா இறங்கி வந்தார் அப்படின்னா பிறந்து வந்தார் என்று சொல்லி அர்த்தம். அதனால்தான் திரும்பவும் சொல்றேன், தேவன் பிறந்தான்ற வார்த்தை தவறான வார்த்தை. அப்படியெல்லாம் சொல்லும் பொழுது என்ன ஆயிடும், நம்ம மரியாதை எப்படி சொல்லிடுவோம், நம்ம தேவ தேவனுடைய தாய், தேவனுடைய தாய் அல்லது தெய்வ தாய் என்று சொல்லி நம்ம சொல்ல ஆரம்பித்து விடுவோம். திரும்பவும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, பரலோகத்திலே குமாரனாய் இருந்தவர் பூமிக்கு குமாரனாய் வரவில்லை. இது வந்து மிகவும் சத்தியத்துக்கு புறம்பான ஒரு வார்த்தை. குமாரன் என்பதனுடைய வார்த்தையை வருகிற நாட்டில் இன்னும் நம்ம அதிகம் அதிகமா என்ன பண்ண போறோம், கொஞ்சம் தியானித்து பார்க்க போறோம். ஏன்னா அந்த கொஸ்டினே உங்களுக்கு அதை குறித்து தான் கேட்பாங்க. குமாரன் ஆயிற்று, அந்த குமாரன் பிதாவை பார்த்து பேசினாரே, அந்த குமாரன் பிதாவை பார்த்து ஜெபித்தாரே, அந்த குமாரன் சொன்னாரே நீர் மட்டும்தான் பெரியவர்னு சொன்னாரே, நீர் மட்டும்தான் நல்லவர்னு சொன்னாரே, அப்ப எப்படி ரெண்டு பேர் இல்லைன்னா எப்படி அப்படி என்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, கேட்பார்கள். ஆனால் பரலோகத்திலேயே குமாரனாய் இருந்தவர் உங்களுக்காக இறங்கினார் என்று சொல்லி வேதம் என்ன பண்ணல, சொல்லல. அதுக்கு மேல வேதம் எப்படி சொல்லுது? தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார். அல்லது உருவகப்படுத்தி சொல்லும் போது ஆதியில அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமானது அப்படின்னு சொன்னா உருவகப்படுத்துற அந்த தேவன் உனக்காக மாம்சத்துல என்ன பண்ணார், அவர் வெளிப்பட்டார். ஏன் என்று சொன்னா ஒரு சரீரத்துல தோன்றினால்தான் உனக்கு என்ன பண்ண முடியும், ரட்சிப்பை கொடுக்க முடியும். அவரை எது தடுக்குது? அவருடைய வார்த்தை தடுக்குது. என்ன சொல்லுது அந்த வார்த்தை? பாவ மன்னிப்பு எப்படி உண்டாகணுமா? ரத்தம் சிந்தினால் மட்டுமே பாவ மன்னிப்பு உண்டாகும். பாவத்துக்கான தண்டனையும் அப்ப மரணத்தை ஏற்றுக்கொள்ளணும். அது ரத்தம் சிந்தி ஒரு மரணத்தை ஏற்றுக்கொள்ளணும் சொன்னா அப்படிப்பட்ட பலியா என்ன பண்ண முடியும்? அவர் தான் ஆக முடியும். அதற்கு ஒரு சரீரம் வேண்டும். அப்ப அதுதான் அதனுடைய அர்த்தமே ஒழிய குமாரனாய் தேவகுமாரனாய் மேல இருக்கிறார்னா கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. குமாரன் என்பதனுடைய அர்த்தமே பிதாவிடத்திலிருந்து வருகிறவர் என்று சொல்லி அர்த்தம், அல்லது பிதாவினால் பெறப்பட்டவர், பெற்றெடுக்கப்பட்டவர், அல்லது குமார் பிதாவினால் உண்டாக்கப்பட்டவர். இயேசு உண்டாக்கப்பட்டவர் அல்ல. ஆனால் பிதாவினிடத்திலிருந்து வந்தவர் என்ன தெரியுமா அர்த்தம்? பிதாவானவர் சரீரத்துல இறங்கினார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அல்லது ஒரு உருவிலே உனக்கு முன்பாக தோன்றினார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப நீங்க கொஞ்சம் சத்தியத்தை அப்படியே கொஞ்சம் பரலோகத்துல கொண்டு போய் நீங்க யோசித்து பாருங்க. குமாரனாய் அவர் இருந்தார் அப்படின்னு சொன்னா என்ன குறிக்குது? பிதாவினிடத்திலிருந்து ஒரு காலகட்டத்துல அவர் வந்திருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தாய் வேணும்ல. ஒரு தாய் இல்லாம பாத்தீங்கன்னா குமாரன் என்பது கிடையாது. தேவகுமாரன்னா இங்க கீழே வந்து மரியாள் வந்து தாயா இருக்கணும், ஒரு கன்னி வந்து தாயா இருக்கணும், இயேசுவினுடைய தாயாகிய மரியாள். ஆனா பரலோகத்திலே குமாரனை காண்பித்து கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா நீ எரேமியால போய் வாசித்து பாருங்க, நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல சில காரியம் காண்ப வான ராக்கினி என்கிற ஒன்றை தொழுது கொண்டார்கள் சொல்லி பார்ப்பீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வானத்துல இருக்கிற ராணி அல்லது பரலோகத்துல இருக்கிற ராணி என்று சொல்லி அர்த்தம். அப்ப பரலோகத்துல இந்த தேவனுக்கு ஒரு ராணியை ஏற்படுத்தி கொடுத்து அந்த ராணிக்கு ஒரு பிள்ளை பிறந்தாதான் என்னது தேவகுமாரன் என்று சொல்லப்படுகிறதாய் மேலே காணப்பட்டாரு, அவர் இறங்கி வந்தார் அப்படின்னு சொல்றதான உபதேசம். அப்ப எவ்வளவு மோசமான ஒரு உபதேசமாய் காணப்படுது. அதனாலதான் யூதா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, காம விகாரத்துக்கு ஏதுவாய் ஒன்றான ஆண்டவரை என்ன பண்றாங்க, அவர்கள் மறுதலிக்கிறார்கள் என்று சொல்ல. அப்ப காம விகாரம் இதுல எங்க வரும் நீங்க கேட்பீங்க. விஷயம் இதுதான், தேவகுமாரன் என்று சொல்லப்படுகிறவர் மேல இருந்து வந்தார் அப்படின்னு சொன்னா தப்பாயிடும். கர்த்தர் வானத்திலிருந்து இறங்கினார். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர், தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார், அல்லது அதரிசனமான நமக்கு முன்பாக தரிசனமானார். இதெல்லாம் தான் சத்தியமே ஒழிய தேவகுமாரனாய் இருந்தவர் அல்ல. தேவன் நமக்காய் மாம்சத்துல வெளிப்பட்டபடினால் தேவகுமாரன் எனப்பட்டார். ஹல்லேலூயா. எப்படி அவர் மரிக்க முடியாது, கீழே சரீரத்துல வந்தார்னா சரீரத்தை பலியாக கொடுக்க முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? மரிக்கிறார், ஆவியில கிடையாது, சரீரத்திலே அவர் மரிக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். இதை நீங்க வந்து விளக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. முடியல அப்படின்னு சொன்னா இன்னும் பல வசனங்கள் இருக்கு, அதை வைத்து நம்ம என்ன பண்ணலாம், விளக்கலாம். அப்ப பிதாவை அறிய முடியுமா? ஆமா. பிதா தன்னை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியும்? பிதாவை அறிய முடியும் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளுங்க.